ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாத பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் வீடியோஸ் நிறைய போடுறோம், பொது தகவல்கள், இது எல்லாம் நடுவில் நம்ம லைவ் செக்ஷன் கண்டக்ட் பண்றோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சனி பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம், குரு பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க போய் நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி தான். இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து எப்ப வருது அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்க ரீதி, அதாவது கோவில் அனுஷ்டான பஞ்சாங்க ரீதியா பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா ராகு பகவான் வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. கேது வந்து கன்னி வீட்டுல இருந்து சிம்ம வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி திருக்கணித பஞ்சாங்கப்படி பாத்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி வந்து ராகு வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கும் கேது கன்னியில இருந்து சிம்ம வீட்டுக்கும் பயிற்சி ஆகுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு இருபது நாள் தான் டிஃபரன்ஸ். ஸோ பெரிய லெவல்ல நம்ம போய் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஸோ அதனால இந்த ராகு கேது பயிற்சி வந்து பலன்கள் ஒண்ணுதான். இந்த இருபது நாள் டிஃபரன்ஸ்னால பெரிய அளவு மாற்றங்கள் இருக்காது. ஸோ பொதுவாக அந்த ராகு கேதுனா யாரு? இது வந்து நிழல் கிரகம் சொல்றோம். நிழல் கிரகம், சாயா கிரகம் சொல்றோம். கிரகங்கள்லாம் கிளாக் வைஸா சுத்தும். ஆனா அந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸா சுத்தும். அப்போ திருப்பங்கள், மாற்றங்கள், இடமாற்றங்கள் இதெல்லாம் குறிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது தான். ஒருத்தவங்களுக்கு ராகுவோ கேதுவோ வந்து ஆக்டிவேட் ஆகணும்னு வைங்களேன், நல்லா ஒரு மனுஷன் இருக்கான், நல்லா இருக்க மனுஷன் வந்து திடீர்னு ஒரு டவுனை சந்திப்பான். அதுக்கு காரணம் ராகு கேதுவா தான் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மோசமான நிலைமையில, கஷ்டப்படுற நிலைமையில இருந்து இருக்கிற வந்து திடீர்னு வந்து பணக்காரனா வந்து திடீர்னு வந்து யோகம் கிடைக்கிறது பாத்தீங்கன்னா இதுக்கு காரணமும் ராகு கேது தான். அதாவது டோட்டலா ஆப்போசிட்டா மாத்துறது, ஒரு விஷயத்த நல்லா இருக்க விஷயத்தை கெடுக்கிறதும், அதாவது கெட்டு போன விஷயத்த நல்லா மாத்துறதுக்கு கிரகம் எதுவும் பாத்தீங்கன்னா ராகு கேது தான். அப்படியே தோசை எப்படி பரட்டி போடுவோம், இப்படி இருக்கிறது இப்படி இப்படி இருக்கிறது இப்படி பரட்டி போடுறோம் பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு விஷயத்தை பரட்டி போடுறது, மாத்தி விடுறது யாருன்னா ராகு கேது தான். ராகு கேது எப்பயுமே பாத்தீங்கன்னா இருக்கிற இடத்த ஆட்சி செஞ்சுக்குவாங்க. அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு சொந்த வீடு இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வீடு சொந்த வீடு இருக்கு. ஆனா அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. அவங்க என்ன பண்ணிப்பாங்கன்னா எந்த வீட்டுல இருக்கிறாங்களோ அந்த வீட்டை வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வீட்டை வந்து அவங்க வந்து இப்ப எப்படி ஒருத்தவங்க வந்து லீஸுக்கு விடுறான்னு வச்சுக்கோங்களேன், லீஸுக்கு விடுற இடத்த அவங்களே வந்து எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான கிரகம் தான் அந்த ராகு கேது இருக்கிற இடத்த ஆட்சி செய்வாங்க. ஜோதிடத்துல ஒரு கோட்டு சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா பாம்பை பிடித்து பலன் சொல்லு அப்படின்வாங்க. பாம்பை பிடித்து என்னன்னா ராகு கேதுவை வச்சு பலன் சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா ஒருத்தவங்க ஜாதகத்திலையும் ராகு கேது பெரிய லெவல்ல ரோல் பிளே பண்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் சனி பகவான் தான் வந்து கர்மகாரகன். ஆனா அந்த ராகு கேது பாத்தீங்கன்னா அந்த கர்ம காரியங்களை எக்ஸிக்யூட் பண்றது பாத்தீங்களா, இப்ப சனி பகவான் வந்து ஆர்டர் போட்டுருவார், இவங்க இந்த நல்லது செஞ்சிருக்காங்க, இது இது பாதகம் கெட்டது செஞ்சிருக்காங்க அப்படின்னு. இதை எக்ஸிக்யூட் பண்ணணும்ல, இதை வந்து நடைமுறை வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கணும்ல, நம்ம செஞ்ச புண்ணியத்தை அனுபவிக்கணும் சரி, பாவங்களை அனுபவிக்கணும் சரி, அதுக்கான எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். சனி பகவான் வந்து ஆர்டர் போடுற இடத்துல இருக்கிறவர், ராகு கேது வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ற இடத்துல இருக்கிறாங்க. சோ அதனால இந்த ராகு கேது தான் ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியம். செஞ்ச கர்ம வினைகளை நம்ம அனுபவிக்கிறதுக்கு காரணமான கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். ஏழு யுகத்திலையும் வாழ்ற ஒரே உயிரினம் எதுன்னு பாத்தீங்கன்னா சர்ப்பம் தான். அப்ப அந்த ராகு கேது ரொம்ப முக்கியம். இது வந்து ராகு கேதுவோட சின்ன இன்ட்ரோ. நம்ம ராகு கேது பேசினால இந்த உலகத்துக்கு என்ன நடக்கும், நாட்டுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி ராகு கேது குரு சனி பல பெயர்ச்சிகளை வச்சு நம்ம போட்டிருப்போம் ஒரு வீடியோ. அந்த வீடியோல தெளிவா போட்டிருப்போம். இப்ப இந்த வீடியோல வந்து பன்னெண்டு ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். சோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். நம்ம துலாம் ராசியை பார்ப்போம். துலாம் ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, நம்பர் ஒன் துலாம் ராசி தான். மூணு கிரக பயிற்சி, சனி பயிற்சி சரி, குரு பயிற்சி சரி, ராகு கேது பயிற்சியில நம்பர் ஒன் இடத்தை பிடிக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசியும் ரிஷப ராசியும். அதுல துலாம் ராசி the best. ஏன்னா எல்லா கிரகமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை செய்ய போகுது. இருக்கிற எல்லா கிரகங்களும் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்கு. எந்த கிரகமும் பாத்தீங்கன்னா பாதகமான இடத்துல இருக்குங்க கிடையவே கிடையாது. எல்லா கிரகமும் நல்ல கிரகம், நல்ல நிலைமையில இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லிட்டு நிறைய பேருக்கு அம்பா கொடுக்க போறாங்க துலாம் ராசிக்காரவங்க அப்படின்னு. அப்ப இந்த துலாம் ராசிக்காரங்க இது ஒரு பொற்காலம். நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்க அதெல்லாம் இப்ப நடக்க போகுது. பொதுவாகவே இந்த துலாம் ராசிக்காரங்க நேர்மையா இருப்பாங்க, நியாயம் பேசுவாங்க. இந்த பஞ்சாயத்து தலைவர்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நியாயம் பேசுறது. பொதுவாகவே இந்த தர்ம சிந்தனை அதிகமா இருக்கும். ஏன்னா இந்த இடம் வந்து சனி பகவான் உச்சமாறார். சனி பகவான்னா நீதிபதி, அவர் உச்சமாற வீட்டுக்கார இடம் பத்தி அவங்க உச்சமாறது எதுன்னு பார்த்தீங்கன்னா துலாம் வீட்டுல. அப்ப துலாம் ராசிக்காரவங்க நிறைய பேர் தர்ம சிந்தனை நியாயமா இருப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தாங்க, நியாயமான முறையில் அப்படிலாம் இருந்தாங்க, நேர்மையா நியாயமா இருக்கிற துலாம் ராசிக்காரவங்க வாழ்க்கையில தோற்றுறதா சரித்திரமே கிடையாது. துலாம் ராசிக்காரவங்க இப்ப எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆக போகுது. கடந்த வருஷங்களை ஒரு நாலு அஞ்சு வருஷமா நீங்க பார்த்துட்டு இருந்த எல்லா பிரச்சனைகளும் இப்ப சால்வ் ஆக போகுது. உங்களுக்கு முதல்ல நீங்க ரிலீஃப் ஆயிரணும். நீங்க வந்து உங்களுக்கு இருக்க எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சு. இப்ப இப்ப எல்லா கிரகங்களும் ஒண்ணு சேர்ந்து என்ன மாதிரியான நிலைமையில நீங்க இருக்கீங்க அப்படின்னா, ஒரு கோல் போடுறதுக்கு பால் உங்கள்கிட்ட வந்துருச்சு. முன்னாடி யாரும் இல்லை, எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு, லைன் எல்லாம் கிளியர் ஆயிடுச்சு. கோல் கீப்பர் கூட கிடையாது. ஏன்னா ஏதாச்சும் ஒரு கிரகம் கொஞ்சம் முட்டுக்கட்டை போட்டா கூட கோல் கீப்பர் இருக்குன்னு சொல்லலாம். இப்ப கோல் கீப்பரும் கிடையாது. வெறும் உங்க காலால பாலை உடைச்சாலே போதும் கோல் போட்டுருவீங்க. அது அது மட்டும்தான் உங்களோட வேலை. ஏன்னா இப்ப இருக்கிற கிரக கிரக நிலைகள் அப்படித்தான் இருக்கு. எல்லா விஷயத்திலயும் உங்களுக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. அப்ப கோல் போடுறது உங்களோட சாமர்த்தியம். உங்க கையில பால் வந்துருச்சு, கோல் போட வேண்டியது உங்களோட சாமர்த்தியம். ஸோ அதனால நல்ல சாமர்த்தியமா செயல்பட்டுங்க. இந்த காலத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. காற்றுள்ள போதே துற்றிக்கோன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி காலம் தான் இப்ப. அதுக்கான காலம் தான் உங்களுக்கு. நீங்க என்ன முயற்சி செய்றீங்களோ, என்ன நினைக்கிறீங்களோ, உங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா நடக்கும். அதனால இருந்த தடை தாமதங்கள் எல்லாமே நீங்கிரும். மனம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேர் இருந்தாங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ், டென்ஷன், ப்ரெஷர்ல இருந்தாங்க. அது மாதிரி மனம் சார்ந்த பிரச்சனை இருந்தவங்க எல்லாருக்கும் இப்ப ரிலீஃப் கிடைக்க போகுது. நல்லா இருக்க போறீங்க துலாம் ராசிக்காரங்க. ஏன்னா ராசியை வேற குரு பகவான் பார்க்க போறாரு, அதனால நல்லா இருக்க போறீங்க. இப்போ உங்களுக்கு அஞ்சாம் இடத்துல ராகு வராரு, பதினொன்றாம் இடத்துல கேது வராரு. வரலாம். ஏன்னா அஞ்சுல ராகு வந்து அந்த அளவுக்கு பாதிப்பு நல்லதான. அஞ்சுல ராகு வந்தா குலதெய்வ அருள் நல்லா இருக்கும். இப்ப நீங்க குலதெய்வ கோயிலுக்கே போகாம இருக்கீங்க அப்படின்னா குலதெய்வ கோயிலுக்கு போவீங்க. குலதெய்வ கோயில ஏதாவது விசேஷங்கள் வரும், கும்பாபிஷேகம், திருவிழா அந்த மாதிரி ஏதோ ஒரு விசேஷம் வரும். அதே மாதிரி அஞ்சாம் இடத்துல ராகு வரும்போது தான் அழகான ஆண் பிள்ளை கிடைக்கும். பதினொன்னுல கேது வரார், வெற்றி ஸ்தானம். பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்துல பாவகிரகம் இருக்கலாம், அதுவும் கேது இருக்கலாம், மிகப்பெரிய யோகம் அது. அப்ப பதினொன்னுல கேது இருக்கிறதுனால நீங்க எடுக்கிற முயற்சி எல்லாத்துலயும் உங்களுக்கு வெற்றி கிடைச்சிடும். கோர்ட்டு கேஸா இருந்தாலும் சரி, கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களா இருந்தாலும் சரி, ஒரு தொழில லாபம் இல்லாம இருக்கிறவங்க, வேலைக்கே போகாம இருக்கிறவங்க எல்லாருக்கும் இப்ப கிடைக்க போகுது. நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு இப்ப கிடைக்கும். ஒரே ஒரு சின்ன மைனஸ் என்னன்னா, இது அஞ்சாம் இடம். அஞ்சாம் இடம் தான் ஆசைகளை குறிக்கிறது, அஞ்சாம் இடம் தான் காதலை குறிக்கிறது. அப்ப ரொம்ப ஓவரா ஆசைப்படக்கூடாது, ஓவர் திங்கிங் பண்ணக்கூடாது, ரொம்ப பிரம்மாண்டமா ஆசைப்பட்டு நம்ம போய் சோழ போயிடக்கூடாது. இப்போ பிரம்மாண்டமா ஆசைப்பட்டு அதுல நமக்கு ஏதாவது நெகட்டிவ் ஆயிரும். ஸோ அதனால ஆசைகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. நேர்மையான உங்களுக்கு தேவையான ஆசைகள் நிறைவேறும். ஸோ அதனால ஆசைகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. பேராசைப்படாம இருக்கிற சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அது மட்டும் தான் ஒரு சின்ன டிராபேக். அதே மாதிரி பழகுற பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணும். இது அஞ்சாம் இடம் வந்து ராகு வந்து வர்றபோது ஆசைகள் அதிகமாகும். அதாவது ஆணா இருந்தா பெண்கள்டையும் பெண்ணா இருந்தா ஆண்கள்டையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிட்டாங்கன்னா மற்றபடி இதுல எந்த பிரச்சனையுமே இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த பயிற்சிகள்ல கிடையாது. பாத்தீங்கன்னா அடிவயிற்று பகுதியில கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு வேற சனி வராரு, ராகு வேற ஏழாம் இடத்தை பார்க்க போறாரு. அப்ப அடிவயிறு மர்மஸ்தான பகுதியில கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துவாங்க. அதுல ஏதாவது சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரதுக்கு வாய்ப்பு. அஞ்சுல ராகு வரும்போது தான் பாத்தீங்கன்னா அது குரு வேற பாக்குறாரா, அப்ப பேரு புகழ் அந்தஸ்து கௌரவம் நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க எல்லாமே படிப்படியா உங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா கிடைக்க போகுது. நீங்க இழந்த ஒரு மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். உங்களை யாராச்சும் அவமானப்பட்டிருப்பாங்க, நீங்க வேலை பார்க்குற இடத்துல ரிலேஷன்ஸ்ல யாராவது அவமானப்பட்டிருப்பாங்க அப்படின்னா இப்ப எல்லாமே அப்படியே மாற புதுசா தொழில் ஆரம்பிக்கலாமா? ஆரம்பிக்கலாம். ஏன்னா ஆறாம் இடத்துக்கு வேற சனி வந்து அஞ்சுல ராகு பதினொன்னுல கேது ராசியும் வேற குரு பார்க்க போறாரு. புதுசா தொழில் பண்ணலாமா? பண்ணலாம். வெளிநாடு போலாமா? போகலாம். என்ன வேணா முயற்சி செய்யுங்க, எல்லாமே உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். அஞ்சுல ராகு வரும்போது தான் பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஏன்னா போகக்காரன் சொல்றது அவ ஆசைன்னு ஆசைன்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு போகக்காரன் ராகு வரும்போது நியாயமான ஆசைகள் அதிர்ஷ்டம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா குரு வேற பார்க்க போறாரா, அப்ப எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ப்ரொமோஷன் கிடைக்கும். ஏன்னா அஞ்சுல ராகு வரும்போது இவ்வளவு நாள் ப்ரொமோஷன் வராம இருக்கிறவங்க பதவி உயர்வு கண்டிப்பா கிடைக்கும். பேர் கவர்மெண்ட் ஜாப் போக போறாங்க துலாம் ராசிக்காரங்க. ஏன்னா ஆறாம் இடத்துக்கு வேற சனி சர்வீஸ் சொல்றதுக்கு சனி பகவானே வராரு. பதினொன்னு வெற்றி ஸ்தானத்துக்கு வேற கேது வராரு. ஒன்பதாம் இடத்துல குரு வந்து ராசி வேற பாக்குறாரு. அப்ப கண்டிப்பா இந்த துலாம் ராசிக்காரங்க நிறைய பேர் கவர்மெண்ட் ஜாப் போக போறீங்க. அரசியல்வாதிகள் துலாம் ராசியில இருக்கவங்க எல்லாரும் இப்ப வெற்றி அடைய போறாங்க. அவங்களுக்கு என்னென்ன பதவி வேணும், என்ன உயர்வு வேணுமோ அது எல்லாமே இப்ப உங்களுக்கு கிடைக்கும். அதனால பொதுவாகவே இந்த துலாம் ராசிக்கு எல்லாமே நல்லா இருக்கு. இது கிடைக்கும் அது கிடைக்கும்லாம் கிடையாது. நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ உங்களோட வயசுக்கு ஏற்ற மாதிரி தகுதிக்கு ஏற்ற மாதிரி என்ன நினைக்கிறீங்க அது உங்களுக்கு கிடைக்கும். மேரேஜ் ஆகணுமா? கண்டிப்பா மேரேஜ் ஆகும். ஏன்னா வந்து குருவோட பார்வையில ராசி இருக்காரா, கண்டிப்பா மேரேஜ் ஆயிரும். இந்த மேரேஜ் இனிமே வந்து தடைப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது துலாம் ராசிக்காரவங்களுக்கு. இந்த குருபகவான் கடை வீட்டுக்குள்ள போறதுக்குள்ள இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள மேரேஜ் ஆகாம இருக்க துலாம் ராசிக்காரங்க எல்லாருக்கும் மேரேஜ் ஆயிரும். குழந்தை சொல்லிட்டேன், குழந்தை கண்டிப்பா கிடைச்சிரும். இன்னொன்னு என்ன சின்ன டிராபேக்னா தனிமையில இருக்கக்கூடாது. துலாம் ராசிக்காரங்க தனிமையில இருந்தாலும் கொஞ்சம் ஆபத்து. ஏன்னா திங்கிங் வேற மாதிரி போகும். அதே மாதிரி இந்த டீனேஜ்ல இருக்க பிள்ளைங்களை பெற்றோர்கள் கொஞ்சம் கவனம் எடுத்து பாத்துக்கணும். ஏன்னா அஞ்சுல ராகு வரும்போது ஆறுல சனி வரும்போது தான் பாத்தீங்கன்னா இந்த ஹார்மோன் சேஞ்சஸ் ஹார்மோன் ப்ராப்ளம்ஸ் கொஞ்சம் வரும். ஸோ அதனால கொஞ்சம் தடுமாறுவாங்க. அப்ப கொஞ்சம் பேரண்ட்ஸ் கொஞ்சம் கேர் எடுத்து பாத்துக்கிறது நல்லது. வழிபாடு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா உங்க வீட்டு பக்கத்துல இருக்க நரசிம்மர் கோயில் வழிபாடு பண்ணுங்க. ஏன்னா அந்த துலாம் ராசியில சுவாதி நட்சத்திரம் இருக்கு. அப்ப சுவாதி நட்சத்திரம்னா நரசிம்மர் பிறந்த நட்சத்திரம். அப்ப துலாம் ராசிக்காரவங்க அந்த நரசிம்மர் வழிபாடு பண்றது மிக சிறப்பு. அதே மாதிரி கருப்பு உளுந்து கொள்ளு தானம் பண்ணலாம். துலாம் ராசிக்காரவங்க சனிக்கிழமையில கருப்பு உளுந்து கொள்ளு இது மாதிரி ஏதாவது ஒண்ணு தானம் பண்ணுங்க. மற்றபடி பாத்தீங்கன்னா இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த பயிற்சிகள் நம்பரும் யோகத்தை கொடுக்க போறது இந்த பன்னெண்டு ராசிகள்ல யாருன்னு பாத்தீங்கன்னா துலாம் ராசி தான். சோ நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோவரம் புதுத்தெரு பகுதியில் வைத்தீஸ்வரா மருத்துவமனை ஆப்போசிட்ல பார்த்தீங்கன்னா நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் இருக்கு. ஸோ புதுக்கோட்டை அதை சுற்றி இருக்க மக்கள் வந்து உங்களுக்கு நேரில் வந்து ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி நேரில் வந்து பார்க்கணும் விருப்பம் இருக்கவங்க என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நேரில் வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. நேரில் வர முடியாதவங்க என்னோட ஃபோன் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப்ல உங்க டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆன்லைன்ல உங்களோட ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடுவோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோவை பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சிவாஜி ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.